Welcome to Kanish Karni T V. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல chola adai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சோள மாவுல அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போ. சோள மாவுல அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சோள மாவு ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, நல்லா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு சிறு துண்டு, காய்ந்த மிளகாய் ஒரு நாலு, பெரிய வெங்காயம் ஒன்று, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, நல்லெண்ணெய் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, உப்பு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். இப்போ சோளம் மற்றும் பருப்பு வகைகளை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். வெங்காயம் கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். ஊற வைத்த பருப்பு வகைகளை தண்ணீர் வடித்து காய்ந்த மிளகாய், பெருங்காயம், உப்பு சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைத்த மாவுடன் சீரகம், மஞ்சள் தூள், நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். கரைத்து வைத்திருக்கும் மாவை மெல்லிய அடைகளாக வார்த்து எடுத்துக்கலாம். அதன் மீது எண்ணெய் விட்டு இருபுறமும் நல்லாக புரட்டி வெந்ததும் எடுத்து எடுத்து விடலாம். இது சுவையாக இருக்கும். சோள அடையை போது நீங்கள் ருசிக்கலாம். இது உடம்புக்கும் நல்லது. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.